படிக்கும் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி வளர. பரீட்சை சமயத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் உள்ள பெரிய பிரச்சனை, எத்தனை முறை படித்தாலும் மனதில் பதியாமல் மறந்துவிடும். இந்த குறை நீங்குவதற்கு அரிசி, அதனுடன் திப்பிலியை சேர்த்து லேசாக வறுத்து நைசாக அரைத்து இதை வெறும் வயிற்றில் தேனில் கலந்து 3 சிட்டிகை அளவு எடுத்து கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி ஏற்படும். மூங்கில் இலை சாம்பலில் பல் தேய்த்து வந்தால் பற்களில் உள்ள காரை நீங்கும். துளசி இலைகளை கஷாயம் செய்து குடித்து வந்தால் காய்ச்சல் குணமாகும். தினமும் வாழை இலையில் சாப்பிட்டு வந்தால் என்றும் இளமையுடன் இருக்கலாம். தோலும் பளபளப்பாகும். உடலில் உள்ள பித்தத்தை சமன் செய்யும். செம்பருத்தி பூவின் மருத்துவம். செம்பருத்தி பூவை அப்படியே சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தியாகும், ரத்தம் விருத்தி அடையும், இதயமும் வலிமை அடையும். இந்த பூவை கொண்டு எண்ணெய் காய்ச்சி கூந்தலுக்கு தடவி வந்தால் கூந்தல் வளர்ச்சி அடையும், மேலும் உடல் குளிர்ச்சி அடையும். தாமரை பூ. தாமரை இதழ்களை தினமும் ஒரு இதழ் சாப்பிட்டு வந்தால் பேச்சுத்திறன் அதிகரிக்கும். தாழம்பூ. தாழம்பூவில் சர்பத் செய்து மாதத்திற்கு 2 முறை குடித்து வரும்போது அம்மை நோய் நம்மை அண்டாது, மேலும் இதய நோய்கள் நெருங்காது. ரோஜாப்பூ. ரோஜாப்பூவின் மருத்துவம் என்னவென்று பார்த்தால் வாய்ப்புண்ணுக்கு சிறந்தது. அவ்வப்போது ரோஜா பூவை வாயிலிட்டு மென்று வரும்போது வாய்ப்புண்கள் சரியாகும். பாலில் கலந்து குடித்து வந்தால் இரத்த விருத்தியடையும், மேலும் கபம் கரையும். ஆவாரம் பூவின் மருத்துவம். ஆவாரம் பூவை குடிநீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்து வந்தால் நீரிழிவு, உப்பு படிதல், நீர் வேட்கை எடுத்தல் போன்றவற்றிலிருந்து குணம் காணலாம். சர்க்கரை வியாதி குணமாகும். இந்த ஆவாரம் பூவை பொடி செய்து உடலில் தேய்த்து குளித்து வரும்போது தோல் நோய்கள் அனைத்தும் நீங்கும். நந்தியாவட்டை பூவின் மருத்துவம், அதாவது ஒற்றை நந்தியாவட்டை பூவின் மருத்துவம் கண்ணுக்கு குளிர்ச்சியை தரும். இரவில் தூங்கும்போது கண்ணில் இந்த பூவை வைத்துக்கொண்டு தூங்கினால் கண் எரிச்சல் இருக்காது, கண் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும்.